பாஜகவுடன் கூட்டணியே இனி வேண்டாம்! எடப்பாடி திடீர் பல்டியால் அதிர்ச்சி! கூட்டணி ஆட்சி என்றே மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறிய நிலையில், தமிழ்நாட்டில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். அது மட்டுமா, தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழுக்கு அளித்த விரிவான நேர்காணலில் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பதிலளித்த அமித்ஷா, தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றும் ஆட்சியில் பாஜக பங்கு பெறும் என்றும் கூறியிருக்கிறார். பாஜகவுடன் கூட்டணி மட்டுமே என்று அதிமுகவினர் கூறி வரும் இந்த நிலையில் ஆட்சியிலும் இருப்போம் என்று பாஜகவினர் கூறி வந்தனர். தற்போது அமித்ஷாவும் இதனை கூறியிருப்பது இது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இந்த நிலையில் இது பற்றிய செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ, நான் தான் ஏற்கனவே சொல்லிவிட்டேனே, தமிழ்நாட்டில் தனிப்பெரும்பான்மையுடன் தான் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கூறியிருக்கிறார். இதனிடையே பார்த்தால் செய்தியாளர்களுடன் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறுகையில் கூட கூட்டணி விவகாரத்தில் அமித்ஷா சொல்வதே இறுதி முடிவு என்று கூறிவிட்டார். இது அதிமுகவினருக்கு தலையில் பெரிய இடியாக வந்து விழுந்தது. மேலும் அமித்ஷாவின் கருத்தும் எடப்பாடி பழனிசாமியின் பதிலும் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதாக அதிமுக வட்டாரங்கள் குழப்பத்தில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அமித்ஷா கூறுகையில், எங்களை பொறுத்தவரை எந்த சண்டையும் கிடையாது, எங்களிடம் உறுதியான கொள்கை இருக்கிறது என்றும், இந்தியா இந்திய மொழிகளிலேயே இயக்கப்பட வேண்டும், மாறாக இந்தியா வெளிநாட்டு மொழிகளில் இயங்க வேண்டும் என்று நம்புபவர்களுடன் தான் எங்களுடைய போராட்டமே. உதாரணமாக பார்த்தால் சீனாவை சொல்லலாம், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், ரஷ்யாவிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், ஜப்பான், ஜெர்மனி, பிரான்ஸ் நாடுகளிடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அனைத்து இந்திய மொழிகளிலையும் நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் தென் மாநிலங்கள் அவற்றின் சொந்த மொழிகளில் இயங்க வேண்டும் என்றே நாங்கள் விரும்புகிறோம். அதேபோல ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்கள் தெலுங்கில், தமிழ்நாடு தமிழிலும், கேரளா மலையாளத்திலும் இயங்க வேண்டும். ஏனெனில் அங்கு ஹிந்தியின் நிலைப்பாடு ஒரே மாதிரியாக இல்லை என்று அவர் கூறியது தற்போது பாஜக வட்டாரங்களில் ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அனைத்து இந்திய மொழிகளையும் நாங்கள் எடுத்துச் செல்வதில் நாங்கள் கவனம் செலுத்தி வருகிறோம். மேலும் அது மட்டுமில்லாமல் தேர்வுகளை 12 மொழிகளில் நடத்தியிருக்கிறோம். புதிய தேசிய கல்விக் கொள்கை முதன்மை தொழில்நுட்ப மற்றும் மருத்துவ கல்வியை உள்ளூர் மொழிகளில் வழங்க உதவுகிறது என்றும் கூறியிருக்கிறார். மேலும் அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் அதிமுகவுடனான கூட்டணியை பற்றி அவர் பேசும்போது, அமித்ஷா கூட்டணி சேர்ந்த பிறகு வேண்டுமென்றே மாற்றி மாற்றி பேசி வருகிறார் என்று அதிமுக தலைமையான எடப்பாடி பழனிசாமி கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. அதாவது அதிமுகவை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும்போது அதிமுகவின் அமித்ஷாவின் பேச்சு சூசகமாக இருந்துள்ளது. இதனை முன்கூட்டியே புரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி வேண்டாம் என்று ஆலோசனை நடத்த முடிவெடுத்து விட்டதாகவும், மேலும் அநேகமாக இதுகுறித்து அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினருக்கும் பேரதிர்ச்சியை கொடுத்து வருகிறதாம்.